ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி கிளாஸ் சம்பந்தப்பட்ட சில டீடைல்ஸ் நான் சொல்லிடுறேன். ஏன்னா numerology கிளாஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். அதாவது மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து மார்ச் ஆறாம் தேதிக்குள்ள ஆறு நாள் வகுப்பாக நம்ம வந்து கண்டக்ட் பண்றோம். இந்த ஆறு நாள் வகுப்புல numerology சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விஷயங்களும் கவர் பண்ண விதமா இருக்கும். சரிங்களா? numerology என்பது வேஸ்ட் டாபிக். ஆனா அந்த ஆறு நாள்ல வந்து இந்த விஷயங்களை வந்து கவர் பண்ண விதமா இருக்கும். இந்த எண்கணிதம் சார்ந்த வகையில நிறைய பேருக்கு இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாயிடுச்சு. எண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அது எந்த அளவுக்கு இல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஆர்வம் வந்து அதிகமா அதிகமாயிடுச்சு. அதனால நம்ம வந்து ஜென்ரலா ஒரு வீடியோ மட்டும் போடுறது இல்லாம அது கிளாஸும் கண்டக்ட் பண்ணணும், மக்களுக்கும் அதை வந்து நம்ம வந்து கொண்டு செலுத்தணும் அந்த கலையை அப்படின்றதுக்காக தனிப்பட்ட முறையில கிளாஸ் கண்டக்ட் பண்ண போறோம். குறைந்த கட்டணத்தை தான் வந்து சார்ஜ் என்பது பண்றேன். அதாவது இரண்டு டூ தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்றேன். ஆஹ் குறிப்பாக ஆறு நாள் வகுப்பு ஜூம் ஜூம் கிளாஸா தான் இது வந்து நடைபெற போகுது. ஆஹ் அதாவது இரவு ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ள இந்த கிளாஸ் என்பது நடக்கும். ஒன் ஹவர் கிளாஸா கண்டக்ட் ஆகும். ஆறு நாள்ல வந்து இந்த விஷயங்களை ஓரளவுக்கு ஃபுல்லாத்தையும் ஆறு நாள் வகுப்பு எல்லாத்தையும் கத்துக்க முடியுமான்ற மாதிரி போகாதீங்க. ஆனா அந்த ஆறு நாள் வகுப்புல என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த நாலேஜ் வந்து கொடுக்க முடியுமோ அந்த விஷயம் என்பது நம்ம பண்ணுவோம். இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னியில இருக்கக்கூடிய வகுப்புல பொதுவாகவே numerologyல குறிப்பிட்ட சில நம்பர்களை வந்து அசுபமான நம்பர்கள்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது என்னென்ன நம்பர்? குறிப்பாக எட்டாம் நம்பரு, பதிமூணாம் நம்பரு, இருபத்தாறு நம்பரு, இதே போல முப்பத்தி முப்பத்தி ஆறு, இது போல சில நம்பர்களை இன்னும் வந்து பதினெட்டுன்னுவாங்க, பதினேழுன்னுவாங்க. சில நம்பர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுல முக்கியமான நம்பர்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். எட்டு, பதிமூணு, இருபத்தி ஆறு. இந்த இந்த மூணு நம்பர்களை ரொம்ப அசுபமான நம்பர் அப்படின்ற சொல்லக்கூடிய வழக்கம் என்பது இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? உண்மையிலே அது கெட்ட நம்பர் தானா அப்படின்ற விஷயம் கிடையாது. எல்லா நம்பர்களையும் வந்து கெட்டது நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு. ஆனா ஸ்பெசிபிக்கா இந்த நம்பர் என்பது ஆஹ் சொல்லப்படுவதற்கான காரணம் சொல்லி பார்க்கும்போது எட்டாம் நம்பர் என்பது வந்து பாத்தீங்கன்னா சனியோட நம்பரு, ஓகே, சேட்டன். அதனால ஒரு பயம், பதட்டம் என்பது பொதுவாகவே எல்லாருக்கூடயும் இருக்கும். சரியா? ஏன்னா எட்டுனால அதனாலதான் வந்து விபத்து, பதற்றம், பயம், அமானுஷம் எல்லாத்துக்குமே எட்டாம் நம்பரை குறிக்கக்கூடியது. இந்த எட்டோடைய சிம்பலை பாத்தீங்கன்னாலே தெரியும். எல்லையில்லா எல்லா நம்பரையும் வந்து பாருங்க. இப்போ ஒன்னாம் நம்பர் போடுங்க, ரெண்டாம் நம்பர் போடுங்க, மூன்று, நான்கு, இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்தை போய் முடிஞ்சிடும். அங்க போய் முடிஞ்சிடும். ரெண்டு இங்க போய் எண்டிங் ஆயிடுச்சு, எண்டிங் ஆயிடுச்சு, எண்டிங் ஆயிடுச்சு. ஆனா எட்டாம் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா எண்டிங்கே ஆகாது, ரொட்டேட் ஆயிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து கர்மிக் நம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்ம வினையை குறிக்கக்கூடிய அந்த காரணங்கள் சனி இருக்கிறதுனால கர்மிக் நம்பர் சொல்லுவாங்க. அப்ப இது வந்து ஒரு வளர்ச்சி இல்லாம வீழ்ச்சி இல்லாம போய்கிட்டே இருக்கும், ஒரு ரொட்டேஷன்ல போயிட்டே இருக்கும்ன்றதுனாலதான் எட்டுன்றது ஒரு மர்மம், ஒரு பயம், ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்து கல்ச்சர்ல வந்து பார்க்கும்போது இது அப்படி கிடையாது. ஏன்னா எட்டை வச்சு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பெருமாளுடைய ப அந்த கிட்டத்தட்ட ஒன்பது அவதாரங்கள் இது வரைக்கும் எடுத்திருக்கிறாரு. அதுல வந்து கிட்டத்தட்ட எட்டாவது அவதாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்ற அவதாரம். அவர் தாய் தேவகிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது பிள்ளையாக பிறந்து கம்சனை வதம் செய்தார் அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்பிரிச்சுவலாகவும் நம்ம இந்து கல்ச்சர் அடிப்படையில எட்டுன்ற அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு. இன்னும் வந்து அஷ்டதிக்கு பாலகர்கள் சொல்லுவாங்க, இன்னும் வந்து அஷ்ட பைரவர்கள் சொல்லுவாங்க, அஷ்ட லட்சுமிகள் சொல்லுவாங்க. ஆனா எட்டுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு விஷயமாக இருக்கு. அதனால இது எல்லாமே ஒரு மித்து, ஒரு அதாவது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபியூஷன் தான். ஓகே, ஆனா இது வந்து உண்மை என்பது எட்டுன்றது எட்டுல பெயர் வைத்த செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. எட்டாம் தேதியில பிறந்த நிறைய செலிபிரிட்டிஸ் என்பது இருக்காங்க. குறிப்பாக சௌரவ் கங்குலி, நம்ம ஸ்போர்ட்ஸ் பர்சன் தெரியும், நம்மளுடைய இந்திய நாட்டின் முன்னாள் கிரிக்கெட்டுடைய கேப்டனா இருந்த சௌரவ் கங்குலி எட்டாம் தேதி தான் பிறந்தார். இது மாதிரி நிறைய ஆஹ் முக்கியமான செலிபிரிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் தேதியில என்பது பிறந்திருக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய பெயர் ஒண்ணு எட்டுல வைத்து மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ்ல இப்ப நன் தற்சமயத்துக்கும் வலம் வரக்கூடிய நபர்கள் என்பது இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு மட்டும் எப்படி பாசிட்டிவா ஏற்படுத்துது? பொதுவாக ஏன் யாருமே நம்ம வந்து தவறா அந்த நம்பரை நினைக்கிறோன்றதுக்கான காரணம் சனி தான். இந்த சனி இரு ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு பயத்தை பதட்டத்தை ஏற்படுத்தும். ஆனா அது அப்படி கிடையாது. அது எல்லாத்துக்கும் கெட்டது என்று ஏற்படுத்தும் கிடையாது. கெட்டதை அழிக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் அந்த எட்டுன்றது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் குறிப்பாக இந்த பதிமூணாம் நம்பரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட நம்பர் அப்படின்ற மாதிரி ஒரு இது நம்மளுடைய தாட் என்பது கிடையாது. குறிப்பா இந்த இந்த எட்டாம் நம்பரை பொறுத்தவரையில வந்து பார்க்கும்போது நமக்கு தான் எட்டுன்றது, அதாவது குறிப்பாக வெஸ்டர்ன் கல்ச்சர்ல எட்டுன்றது கொஞ்சம் நெகட்டிவா சொல்லுவாங்க. ஆனா சில கல்ச்சர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பாசிட்டிவாவும் சொல்லுவாங்க. இன்னும் சைனீஸ் கல்ச்சர்ல அந்த எட்டு என்று சொல்லக்கூடிய அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து பாத்தீங்கன்னா வெல்த்தை ப்ராஸ்பரை சொல்லக்கூடிய அந்த உச்சரிப்பு போல இருக்குமா. அதனால எட்டாம் நம்பர் பொதுவாகவே வந்து நல்ல பாசிட்டிவ் நம்பராகவும் வந்து சைனீஸ் கல்ச்சர்ல வந்து பயன்படுத்துறாங்க. இன்னும் குறிப்பாக இந்த பதிமூணாம் பதிமூணாம் நம்பருக்கு மெயினா வந்துருவோம். இந்த பதிமூணாம் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாகவே ஒரு டெவில்ஸ் நம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய படங்களை பார்த்திருப்போம், நிறைய இடங்களை பார்த்திருப்போம். பதிமூணு நாளே ஒரு அமானுஷத்துக்குரிய ஒரு நம்பரா சொல்லுவாங்க. இதுவும் முக்கியமான காரணம் செக் பண்ணி பார்க்கும்போது ராகு. ராகுனாலே ஒரு நிழல் கிரகம் இல்ல, நம்ம கிரகங்கள்ல நிழல் கிரகம் ராகு கேது. ராகுனால அமானுஷம் எல்லாத்தையும் குறிக்கிற பொதுவாக சொல்றதுதான். ஆனா இது முக்கியமான காரணம் என்பது அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஆனா இந்த பதிமூணு என்ற நம்பர் வந்து பாத்தீங்கன்னா அந்த திரியோதசி திதி அப்படின்ற திதி என்பது வரும். அது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த திதியாக நம்ம வந்து பார்க்கப்படுகிறது. அதே போல இப்ப எதனால இது சொல்றாங்க பதிமூணு கெட்ட நம்பர்னா, அது வந்து அது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர் தான். அதாவது ஆஹ் அதாவது இயேசு ஜீசஸ் கிரைஸ்டோடைய அந்த லாஸ்ட் சப்பர் சொல்லுவாங்க, கடைசி அந்த இரவு விருதுல ஆஹ் பல கெஸ்ட் வந்து கலந்துருக்கிறாங்க. அதுல வந்து பதிமூணாவது நபராக வந்த ஒருத்தவரால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து காட்டி கொடுக்கும் பீட்ரை பண்ண பார்த்தாரு. அதனால பதிமூணாம் நம்பர் பொதுவாகவே கெட்ட நம்பரு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய வழக்கம் என்பது இருக்கு. ஆனா நம்மளுடைய இந்து கல்ச்சர் அடிப்படையில நம்மளுடைய நாட்டுல இந்த பதிமூணு என்பது அப்படி கிடையாது. பதிமூணு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பல விதமான சில சில விஷயங்கள், சுபகாரியங்கள், சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றது போல பல விஷயங்களை திதிகள்லாம் பண்ணுவாங்க. அதனால இதுவும் ஒரு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரூமர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில பதிவாம் நம்பர்ல பேர் வச்சவங்க, பதிவாம் நம்பர்ல வந்து இருக்கிறது போல போன் நம்பர் வந்து டோட்டலா எடுத்தவங்க நல்ல நல்ல சிறப்பான அமைப்புல இருக்கிறாங்க. அது நம்பர் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ ஒண்ணு அடுத்ததா வந்து பார்க்கக்கூடிய நம்பர் இருபத்தி ஆறு. இந்த மூணு நம்பர் மட்டும் இப்ப நான் சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் சொன்னா நம்ம டைம் இருக்காது. இப்ப இருபத்தாறு நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதை ஏன் கெட்ட நம்பர் சொல்றாங்கன்னா, இந்த நம் இருபத்தி ஆறாம் தேதியில பல நெகட்டிவான ஈவெண்ட்ஸ் என்பது இன்சிடென்ட் என்பது ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக சுனாமி சுனாமி வந்தது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்து வந்து பார்க்கும்போது ஜான்வரி இருபத்தி ஆறு குஜராத் இன்சிடென்ட்.
அதாவது குஜராத்ல வரக்கூடிய எர்த்குவேக், இது போன்ற விஷயங்கள். இன்னும் வந்து நிறைய மும்பை அட்டாக் எல்லாமே இருபத்தி ஆறு அப்படின்ற ஒரு தொடர்பு என்பது ஆஹ் ஏற்பட்டக்கூடிய விஷயம் இருக்கும். பொதுவாக நெகட்டிவ் நம்பர்ன்றது நம்ம சொல்றோம். அது கூட்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் எட்டு வந்துடும். ஓகேங்களா? ஆனா இதை தவிர்த்து வந்து இதனால் இதன் காரணமாக தான். ஆனா அதே இருபத்தாறுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ரிபப்ளிக் ஆச்சு, குடியரசு என்பது ஆகுச்சு. அதையும் நம்ம பார்க்கணும்ல. ஓகேங்களா? அப்ப ரிபப்ளிக்கா ஆயிருக்கூடிய இருபத்தி ஆறு தான். அதே மாதிரி நெகட்டிவ் விஷயங்களும் ஏற்பட்டிருக்கு. அப்ப பொதுவாகவே அந்த நம்பர் கெட்ட நம்பர் நம்ம சொல்றதுல தவறுன்றது நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த இருபத்தாறு நம்பர்ன்றத தனிப்பட்ட முறையில அவங்களோட லைஃப்ல அவங்க ஜாதகத்துல இப்ப பொதுவா எட்டு பதிமூணு இருபத்தி ஆறுன்றது ஒரு நெகட்டிவான ஒரு நம்பர் பொதுவாக சிந்தனை ஓட்டம் இருந்தாலும் அவங்கவுங்க தனி மனித ஜாதக அடிப்படையில அது வந்து சிறப்பா இருக்கும் பட்சத்துல சப்போஸ் நான் நிறைய பேர் முன்னாடி சொல்லியிருக்கேன், எட்டாம் நம்பர் வச்சவங்க நல்ல சிறப்பான அமைப்புல இருக்காங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் அவங்க ஜாதகத்துல சனி என்ற கிரகம் பாசிட்டிவா இருந்திருக்கலாம். பாசிட்டிவா இருந்துச்சுன்னா ஜாதக ரீதியாக நல்ல சிறப்பை தரும். அதே போல வந்து பதிமூணு நம்பர், நாலாம் நம்பர் பதிமூணுன்றது நாலு கூட்டினா நாலு வரும். அப்ப ராகு என்ற கிரகம் நல்ல பா ஜாதக பாசிட்டிவ் வந்து நல்ல சிறப்பான பலன்களை தரும். இது போல வந்து நம்ம ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும். பொதுவாகவே நம்ம ஒரு நம்பர் வந்து கெட்ட நம்பர் நல்ல நம்பர் என்பது நம்மளே தீர்மானம் என்பது பண்ணக்கூடாது. இப்ப இந்த சின்ன ஒரு விஷயங்கள் சொல்றேன். இது போல பல முக்கியமான numerology சார்ந்த எண்கணிதம் சார்ந்த தகவல்கள் தகவல்களை நம்ம கிளாஸ் என்பது நான் வந்து சொல்ல போறேன். அதனால வந்து அனைத்து எண்கணிதம் சார்ந்த அந்த ஆர்வலர்கள் வந்து நம்மளுடைய கிளாஸ்ல வந்து பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பல விஷயங்கள் நீங்க வந்து தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள விதமா இருக்கும். நிறைய பேருக்கு பேசிக்ஸ் தெரியும். இன்னும் அடுத்த கட்டமா அதுல என்ன ரீ அது ஒரு ரீசன் தெரிஞ்சா தானே நம்ம வந்து அதை நம்ம எதுக்கு நம்ம ஒரு விஷயம் பயன்படுத்துறோன்றது தெரியும். அப்ப எல்லாமே அந்த கிளாஸ் நம்ம இருக்க போது ரொம்ப குறைந்த கட்டணத்துல நம்ம வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்றோம். ஆறு நாள் வகுப்பு தான். அந்த இறுதியில உங்களுக்கு ஃபுல்லா ஓரளவுக்கு பேசிக் எல்லா விஷயம் தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு இருக்கும்.